Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது TNPSCயில் பார்த்தீங்க அப்படின்னா புதிய நடைமுறைகள் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது குரூப் 2, குரூப் 2A மற்றும் Group 4, Group 1 இதே மாதிரி பணியிடங்களுக்கான காலி பணியிடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேருந்து அலோகேட் பண்ணுவாங்க. ஸோ அதை பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு புதிய வழிமுறைகள். அது போக பார்த்தீங்க அப்படின்னா மேலும் ஒரு புதிய மாற்றங்கள் இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா தேர்வு கட்டணங்களை UPI மூலம் செலுத்தும் புதிய வசதி அறிமுகம் அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு முறை பதிவுக்கான கட்டணம் மற்றும் தேர்வு கட்டணங்களை தேர்வாணைய இணையதளத்தில் தேர்வர்கள் செலுத்துவதை எளிமைப்படுத்தும் விதமாக UPI மூலம் செலுத்தும் வசதியை TNPSC அறிமுகப்படுத்தியுள்ளது. ஸோ அது இன்னைக்கு வந்த நியூஸ் தான். பார்த்தீங்க அப்படின்னா தேர்வு கட்டணத்தை UPI மூலம் செலுத்தும் புதிய வசதி அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா TNPSCயில் OTR அப்படின்னு சொல்லுவோம், ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன். இது பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அக்கௌண்ட் ஒன்று கிரியேட் பண்ணுவோம். ஸோ அந்த அக்கௌண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம 150 ரூபா வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ரினியூவல் பண்ணுறோம், OTR வந்து ரினியூவல் பண்ணுறோம், 5 இயர்ஸ் 3 இயர்ஸ் இந்த மாதிரி ரினியூவல் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அது ஒரு 150 ரூபா பே பண்ணுறோம். எக்ஸாமுக்கு ஃபீஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபா நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்நெட் பேங்கிங், அதே மாதிரி கார்டு மூலமாக நம்ம பே பண்ணுறது இதெல்லாமே இருந்தது. ஸோ UPIயுமே இருந்தது. பட் இருந்தாலும் அதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டைம் மிஸ்டேக்ஸ் எல்லாம் நடந்திருக்கு. அதாவது நம்ம பேமெண்ட் பண்ணிடுவோம், ஆனால் அங்கே வந்து ரிஃப்ளெக்ட் ஆகாது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் வந்து ஃபுல் ஃபெஜ்ஜாக வந்து UPI transaction நாங்கள் விரிவுபடுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இனிமேல் பார்த்தீங்கன்னா உங்களோட ஜிபே அல்லது ஃபோன்பே, பேடிஎம் இந்த மாதிரி UPI வசதிகள் கொண்ட ஒரு பிளாட்ஃபார்மை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். ஸோ அதன் மூலமாக நீங்கள் வந்து பே பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது உங்களோட கூகுள் பே இருக்குது அப்படின்னா அந்த QR கோடு மூலமாக நீங்கள் ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா TNPSCக்கு கட்டக்கூடிய அமௌண்ட் வந்து ஸோ கட்டிக்கலாம், ஆன்லைன் மூலமாகவே கட்டிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது UPI மூலமாகவே நீங்கள் பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ இது ஒரு சூப்பரான அப்டேட் அப்படின்னே சொல்லலாம். இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட கார்டு டீட்டெயில்ஸ், அதாவது டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டோ அல்லது நெட் பேங்கிங்கோ யூஸ் பண்ணி நீங்கள் வந்து TNPSCக்கு அதாவது ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க, அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுறனாலும் சரி, ரினியூவல் பண்ணுறனாலும் சரி, எக்ஸாம் ஏதாவது group 1, group 2, group 4, group 7 இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாக பே பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இனிமேல் UPI மூலமாகவே பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. இது ஒரு சூப்பரான அப்டேட், நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். சரிங்களா? இதில் வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் எல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பேமெண்ட் வந்து ஃபெயில்ட் ஆகாது அப்படிங்கிறாங்க. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்கடுத்த அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா காலி பணியிட விவரங்களை இணைய வழியாக பெறும் முறை அறிமுகம் அப்படின்னு சொல்கிறாங்க. முதன் முறையாக 2025 அரசு துறைகள், பொதுத்துறை நிறுவனங்கள், சட்டப்பூர்வ வாரியங்கள் மற்றும் சட்டப்பூர்வ ஆணையங்களிலிருந்து பல்வேறு தேர்வுகளின் மூலம் நிரப்பப்பட வேண்டிய காலி பணியிட விவரங்களை இணைய வழியாக பெறும் முறையை தேர்வாணையம் 1/3/2025 முதல் அறிமுகப்படுத்தியுள்ளது அப்படிங்கிறாங்க. எல்லா துறைகளில் இருக்கக்கூடிய, அதாவது group 1, group 2, group 4, group 7, group 8 இந்த மாதிரி ஒவ்வொரு துறைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதில் எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் EB அப்படிங்கிறது, அதே மாதிரி ஃபாரஸ்ட்டு, வருவாய், ரெவென்யூ. ஸோ இதில் என்னென்ன வேக்கன்சி எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவங்களே வந்து, ஏன்னா ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா Group 4 exam நடத்துகிறாங்க அப்படின்னா அப்போ வந்து tnpsc வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டையும் எவ்வளோ வேகன்சி இருக்குது, எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ இனிமேல் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்காது, எல்லாமே ஆன்லைன் மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது இபியாக இருக்கட்டும், அதே மாதிரி குரூப் 1ல் வரக்கூடிய வேகன்சியாக இருக்கட்டும், குரூப் 2ல் வரக்கூடிய வேகன்சியாக இருக்கட்டும், அது போக குரூப் 4ல் ஃபாரஸ்ட்டு, அதே மாதிரி பில் கலெக்டர், இந்த மாதிரி ஏதாவது டைப்பிஸ்ட்டு, இந்த மாதிரி என்ன வேகன்சியாக இருந்தாலும் சரி, ஸோ ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் வரக்கூடிய வேகன்சி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்தந்த டிபார்ட்மெண்ட் வந்து ஸோ ஆன்லைன் மூலமாக எங்களுக்கு இவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு tnpsc இதில் அப்டேட் பண்ணிடுவாங்களாமா. ஸோ அப்போது சப்போஸ் ஜனவரி 2025 அப்டேட் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் டிசம்பரில் தான் வந்து இவங்க கால்ஃபர் பண்ணுறாங்க tnpsc அப்படின்னா இந்த வேக்கண்ட், அதாவது ரெவென்யூலேருந்து ஒரு 100 வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் tnpsc என்ன பண்ணுவாங்கன்னா, ஸோ எப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து டிக்ளேர் பண்ணுறாங்களோ ஸோ அப்போ நாங்கள் வேகன்சி ஆட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்தாலுமே ஒரு சூப்பரான அப்டேட் அப்படின்னு நினைக்கலாம். ஸோ என்ன ரீசன்னா வேகன்சி வந்து ஒவ்வொரு டைமும் வந்து tnpsc தரப்புலேருந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டையாக சரௌண்டிங்கில் இருக்கிற எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் வாங்கி அதுக்கப்புறம் அதை தெரிஞ்சுக்கிட்டு ஸோ எவ்வளோ வந்து நம்ம இந்த வருஷம் ரிலீவ் ஆக போகிறாங்க ஜாப்லேருந்து, ஸோ அதுக்கு உண்டான வேகன்சி எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பீரியராக வந்து ஐடென்டிஃபை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம்ஸும் நாங்கள் கரெக்டாக கண்டக்ட் பண்ண முடியும், அதே மாதிரி நோட்டிஃபிகேஷனும் ரெகுலர் டைமில் ரெகுலர் இன்டர்வலில் நாங்கள் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே சூப்பர் அறிவிப்பு. ஸோ மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.